வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை தொழில் தர்மம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு காலத்தில் பொட்டைக்காடாக இருந்த இடம் இன்று வானத்து மேகத்தை பிடித்து பாக்கெட்டில் போட்டுக்கொள்ளும் அளவிற்கு உயரமான கட்டிடங்களோடு நிற்பதை பார்க்கும்போது மலைப்பாகத்தான் இருக்கிறது. ஆடும் மாடும் மேய்ந்த இடமெல்லாம் கட்டிடங்கள், நெல்லும் புல்லும் விளைந்த இடமெல்லாம் கட்டிடங்கள். மனித கூட்டத்தின் பெருக்கத்தால் இப்படி கட்டிடம் பெருகுவதால் தான் அருணகிரியின் பிழைப்பும் ஏதோ இன்று வரை பழுதில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாளொன்றுக்கு ஐம்பது ரூபாய்க்கும் பழுதில்லாத வருமானம், வயிற்றுப்பாட்டுக்கு சிக்கலில்லை. ஆனால் அக்காள் மகள் ராங்கியத்தை கட்டிக்கொண்டு குடும்பஸ்தனான பிறகு அந்த ஐம்பது ரூபாய் அரை வயிற்றுக்கும் கீழே போய்விட்டது. அதன் எதிரொலியாக ராங்கியமும் அவனோடு கட்டிட வேலைக்கு கிளம்ப தயாரானாள். ஒரு ஆண் குழந்தைக்கு தாயாகி அது பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்த பிறகு பொறுப்பு இன்னும் அதிகமாகிவிட்டது. தூக்குவாளியில் பழைய சோற்றையும் பச்சை மிளகாயையும் எடுத்துக்கொண்டு கட்டுமானம் நடக்கும் இடத்திற்கு வந்தால் சூரியன் சாய்ந்து படுக்கும் வரை வேலை சரியாக இருக்கும். இதில் மேஸ்திரியின் கள்ளப்பார்வையை புறங்காணுவதிலிருந்து கலவை கட்டி கவிழாமல் நடப்பது வரை எத்தனையோ இடர்பாடுகள். புதிதாக ஒரு இடர்பாடு கருணாகரன். கான்ட்ராக்டர் கருணாகரன் என்றால் ஏரியா பிரசித்தமாம். இது அவர் தனக்குத்தானே சொல்லிக்கொள்ளும் ஒன்று. நாலு நாளாய் அந்த நபர் அருணகிரிக்காக அலையாய் அலைகிறார். அருணகிரியின் தொழில் சாதுரியம் அவரை அந்த அலை அலைய விடுகிறது. தோ பாரு அருணகிரி, எத்தனை நாளைக்கு இப்படி எடிபிடியாவே இருந்து செங்கல்லோ இரும்பு சட்டியும் தூக்கி சாந்து பூசியே சாகப் போற? நீ ஒரு சிற்பியா பிறந்திருக்க வேண்டிய ஆளு, சித்தாளா போயிட்ட. என்ன மாதிரி பெரிய கான்ட்ராக்டரா நீ வர முடியாட்டியும் ஒரு நல்ல மேஸ்திரியா கூடவா உன்னா வர முடியாது? இப்படிதான் அவரது பேச்சு அவனுக்குள் நங்கூரம் போட்டது. பேசாம என் கான்ட்ராக்ட்ல மேஸ்திரியா வேலைக்கு சேர்ந்துடு. நான் சொல்ற மாதிரி கேளு. ஊருக்கெல்லாம் ஊடு கட்டுற நீ, உனக்காக ஒரு வீட்டை ஒரே வருஷத்துல கட்டிக்கிறாப்ல பண்றேன் என்று அந்த நபர் ஆசை நெருப்பை மூட்டிய போது அது கொழுந்து விட்டு அவனுக்குள் எரியவும் தொடங்கிவிட்டது. ஆனால் அவரோடு இணைந்து செயல்பட பயமாக இருக்கிறது. ராங்கியமும் தடுக்கிறாள். மச்சான் வேணாம், அவன் பார்வையே சரியில்லை, ரொம்ப மோசமான கான்ட்ராக்ட் ஆளுன்னு ஒரு காலத்துல அவன்கிட்ட சித்தாளா வேலை பார்த்த முனியம்மா சொன்னான். கலவைய பிராடு பண்றதுல மன்னனா. ராங்கியமும் தடுத்து பார்த்தாள். முடியாது போல் தெரிகிறது. அருணகிரி மனது கருணாகரன் பின்னால் ஓடிவிட துடிக்கிறது. மேஸ்திரி ஆக வேண்டும். மோதிரம் தரித்து வெற்றிலை குதப்பின வாயோடு சுற்றி சுற்றி வந்து அதிகாரம் பண்ண வேண்டும்.
கை தட்டினால் காப்பி டீ வரும், வாங்கி வாங்கி குடிக்கலாம். டப்பாவில் பணத்தை மொத்தமாக வைத்துக்கொண்டு கூலி பட்டுவாடா பண்ணலாம். வயசு பெண்கள் வந்தால் சில்மிஷமாக சிரித்து தனியாய் வரச் சொல்லலாம். அருணகிரி புத்தி இப்படித்தான் எப்படியெல்லாமோ போகிறது. ஒரு கட்டத்தில் கருணாகரனின் பைக் பின்னால் ஏறிக்கொண்டு உன் இழுப்புக்கு நான் வந்துவிட்டேன் என்று அவன் கிளம்பியும் விட்டான். ராங்கியத்துக்கு பதறியது. எங்கவே போறான் உன் புருஷன்? மேஸ்திரி ஆக்குறேன்னு அந்த தில்லுமுள்ளு சொல்லவும் போயிட்டானா? நடப்பு கட்டிட மேஸ்திரி நடராஜன் கேட்டபடி முன்வந்தார். ராங்கியத்துக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. உலகத்துல விதவிதமா தொழிலாளிங்க. செருப்பு தைக்கிறவங்கல இருந்து ஆகாய விமானம் ஓற்ற வர எவ்வளவோ தொழில். ஆனா நம்ம தொழில் திறமை மட்டும்தான் காலாகாலத்துக்கும் பேசப்படுற ஒண்ணு. நம்ம வம்சாவளியில எத்தனையோ தலைமுறைக்கு முந்தி வாழ்ந்தவங்க கட்டிட கட்டடங்கள் கோபுரங்களா அரண்மனையா இப்பவும் இருக்குன்னா அதுக்கு அவங்க தொழில காட்டின ஈடுபாடுதான் காரணம். நம்ம தொழில தான் தப்பே பண்ணக்கூடாது. தப்பு பண்ற ஆள் அவன். அவனோட சேர்ந்து உன் புருஷன் தப்பாயிட போறான். மேஸ்திரி செய்த எச்சரிக்கை வீண் போகவில்லை. புதிதாக ஒரு கட்டிட கான்ட்ராக்டுக்கு தான் அந்த கருணாகரன் அருணகிரியை பிடித்திருந்தார். பள்ளிக்கூட கான்ட்ராக்ட். ஜென்ம ஜென்மமாக ஓலை குடிசையாகவே இருந்த கார்ப்பரேஷன் பள்ளிக்கூடத்துக்கு விமோசனம் பிறந்திருக்கிறது. யாரோ ஒரு பணக்காரர் நன்கொடையாய் கட்டித்தர முன்வந்து விமோசனம் பிறந்திருக்கிறது. நியாயத்துக்கு பார்த்தாலே லட்ச ரூபாய்க்கு மேலாகும். அதை எழுபதாயிரத்தில் முடிப்பதாக கருணாகரன் ஒப்புக்கொண்டு வேலையும் தொடங்கப் போகிறார். சொச்சமெல்லாம் லஞ்சமாக நாலா பக்கமும் சிதறிவிட்டது. எழுபதாயிரத்தில் ஏறத்தாழ எழுநூறு சதுர அடியை கட்டித்தந்தாக வேண்டும். அருணகிரியிடம் அந்த பொறுப்பை விட்டபோது முதலில் மலைத்தான். பிறகு தேற்றிக்கொண்டு இறங்கிவிட்டான். சிமெண்டை பெயருக்கு கலந்து சுண்ணாம்பை ஏகமாய் சேர்த்து கலவை என்று பெயர் பண்ணி தன் தொழில் சாதுரியம் மொத்தமும் காட்டி கட்டிடம் கட்டி முடித்தாகிவிட்டது. ராங்கியம் கேட்டாள், இதெல்லாம் தொழில் தர்மமா? தர்மம் பார்த்து நாம என்ன பெருசா சொத்து சேர்த்துட்டோம்? சொத்து சேர்த்து தர்மம் பாக்குறது இல்லையா, அது நம்ம கடமை. சாமர்த்தியம்தான் எப்பவும் கடமை புள்ள. பொழைக்க தெரியாதவளா இருக்கியே. நீ தொழில் சாமர்த்தியத்தை சொல்றியா, ஏமாத்துற சாமர்த்தியத்தை சொல்றியா? இந்த காலத்துல எல்லாம் தான் சாமர்த்தியம். வேண்டாமியா, நம்ம இனத்து பேரை கெடுத்துடாத. ஏய், என்ன நீ பெருசா உபதேசம் பண்ண வந்துட்ட? இந்த காலத்துல யார் தப்பு பண்ணல? புட்டிப்பால்ல கூட கலப்படம் புள்ள. அப்படி செஞ்சாதான் பொழைக்க முடியுங்கிற நிலை. நாம் அதை வெயிறோமே, நாமளே அந்த மாதிரி நம்ம தொழில தப்பு பண்ணலாமா? நான் ஒரு தப்பும் பண்ணல.
சிக்கனமா பண்ணி கொடுக்கறேன், அவ்வளோதான். பேங்க்ல கடன் வாங்கி நகை நட்டை வித்து குந்தி இருக்க ஊடு கட்டுறாங்க பாரு, அவங்களுக்கு நீ சிக்கனமா நல்ல விதமா கட்டி கொடு. பொது வேலையெல்லாம் வேண்டாம்யா. அதுலயும் பள்ளிக்கூடங்கிறது கோயில் மாதிரி. நம்ம எந்த காலத்துல கோயில் எல்லாம் கட்ட போறோம்? ஏதோ கட்டி கொடுக்கிற சந்தர்ப்பம் வந்திருக்கு. அதை தொழில் சுத்தமா பண்ணாட்டி அந்த சாமி நம்மள சும்மா விடாதியாம் என்று ராங்கியம் பேசியது எதுவும் அவன் காதிலே ஏறவில்லை. அதே சமயம் அவள் சொன்னது போல சாமியும் அவனை விட தயாராக இல்லை. அருணகிரி அடித்து பிடித்து கட்டிய புதிய பள்ளி கட்டிடத்தில் வகுப்பு நடக்கும்போது திடீரென்று கட்டுமானம் இடிபட்டதில் நிறைய குழந்தைகளுக்கு காயம். குறிப்பாக அருணகிரியின் மகனுக்கு உயிரே போய்விட்டிருந்தது. அருணகிரி ஸ்தம்பித்து போய் நின்றான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.